அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ரிவிஷன் மெத்தட் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான டாபிக் தான்ப்பா, ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணாமல் இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக நான் வந்து குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கும், ப்ளஸ் வந்து பார்த்தா அப்படின்னா நியூவாக இப்போ தான் வந்து நியூவாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வேலை வந்து வாங்கணும் அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆஸ்பிரன்ஸுக்கும் நான் வந்து இந்த விஷயங்களை வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? முதல்ல காது கொடுத்து வந்து கேளுங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. அப்போ ஜூன் ஒன்பதுனா இன்றைக்கி வந்து மார்ச் இருபத்தி அஞ்சு. சரியா? ஸோ இன்னும் டேஸ் கணக்கு பண்ணுறப்ப ஒரு செவன்ட்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா டைம் வந்து இருக்குது. கரெக்டாக வந்து பாருங்கள், செவன்ட்டி ப்ளஸ் டேஸ் தான், செவன்ட்டிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் தான் வந்து கையில் வந்து இருக்குது. நீங்கள் எவ்வளோ நாள் இதுக்கு முன்னால் எவ்வளோ நாளாக டைமை வேஸ்ட் பண்ணிக்கலாம், ஆனால் இனிமே வரப்போகிற காலத்தை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து டைமை யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரெண்டு மாதம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஆயுள் முழுக்க என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் ஜாலியாக இருக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஜாலியாக மீன்ஸ் என்ன அப்படின்னா வேலைக்கு போனாலும் கஷ்டம்தான், அது இல்லைன்னு சொல்லலை. பட் உங்கள் லைஃப்பில் ஒரு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஓரளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா போயிடுவீங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வரப்போகிற காலத்தை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சரியா? ஓகே. டெய்லி நான் எவ்வளோ நேரம் சார் படிக்கலாம்? டெய்லி குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் படிக்கலாம்ப்பா. சார் அஞ்சு மணி நேரம் படித்தா பாஸ் பண்ணணுமா? அஞ்சு மணி நேரம் கரெக்டாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும். அதே மாதிரி உங்களோட மைண்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது. நான் பன்னெண்டு மணி நேரம் படிக்கிறேன், பன்னெண்டு மணி நேரம் எப்படி படிப்பீங்க? பக்கத்தில் ஃபோனை வச்சுக்கிட்டு, சரியா, அப்படியே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு யூடியூப் பார்த்துக்கிட்டு நான் வந்து படிக்கிறேன் சார். அது வந்து படிப்பே கிடையாதுப்பா. ஃபோனை தூக்கி போடு. ஃபோன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா படிக்கிறதுக்கு நம்ம எப்பயாவது ஒரு தடவை வந்து எடுத்தால் வந்து போதும். சரியா? ரொம்ப நேரம் ஃபோன்லாம் வந்து தேவையில்லை. உனக்கு கையில் புத்தகம் இருந்தால் வந்து போதும். புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் உன்னோட மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் அமைதியான ஒரு சூழ்நிலையில் சூப்பராக வீட்டில் உட்காந்து படி. அருமையாக உனக்கு அஞ்சு மணி நேரம் படித்தா போதும். ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் படித்தா போதும், கண்டிப்பாக உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். சரியா? இங்கே வந்து படிக்கிற டைம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைப்பா, எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து முக்கியம். உங்களோட மனசு எங்கேயும் வந்து போகக்கூடாது. ஐயோ வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை போகக்கூடாது. உன்னோட நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாமில் நான் ஒன் எயிட்டி வந்து போடணும், ஒன் எயிட்டி ப்ளஸ் வந்து போடணும், கண்டிப்பாக டாப் ரேங்க்கில் வந்து வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ம மைண்டில் வந்து இருக்கணும். அப்போ மைண்டில் மட்டும் இருக்கக்கூடாது. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, மைண்டில் மட்டும் அது வந்து இருக்கும், ஆனால் இங்கே பாடியில் வந்து அந்த வேலை வந்து காமிக்காது. சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் படிக்க மாட்டாங்க. நம்ம மக்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ம நினப்பு வந்து அதிகமாக இருக்கும்ப்பா. நான் வந்து படித்து பாஸ் பண்ணணும், எப்படியாவது டாப் லெவலில் வந்து போயிடணும், நல்ல போஸ்டிங் வந்து எடுத்துடணும் அப்படிலாம் வந்து நினப்பாங்க.
ஆனால் நம்மளால் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மைண்டு நினைக்கிற மாதிரியே படிக்க மாட்டாங்க. அதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடணும், சரியா? கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வேகன்சி எடுக்கிறான் அப்படின்னா இருபது லட்சம் பேரில் நீங்கள் வந்து போட்டி போடுறீங்கப்பா. ஆனால் உண்மையான போட்டி ஒரு ரெண்டு லட்சம் பேர் தான் வந்து இருப்பான். ஆனால் அந்த அந்த ரெண்டு லட்சம் பேரை நீங்கள் வந்து பீட் பண்ணி வந்து போகணும் அப்படின்னா எவ்வளோ எஃபோர்ட் வந்து போடணும், சரியா? எஃபோர்ட்டும் போடணும், ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும், சரியா? அப்போ நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க, ஒரு இன்னொரு செவன்ட்டி டேஸாக இருக்குது. ஸோ நம்ம வந்து கரெக்டான டைம் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ரைட்டு. இப்போ நம்மளுக்கு இரநூறு கேள்வி வந்து கேட்குறாம்பா குரூப் ஃபோரில், சரியா? நம்மளுக்கு தமிழ் ஜிஎஸ்ன்னு சொல்லி ரெண்டாக வந்து பிரிச்சிடலாம். நான் எது எதுக்கு எங்கெங்கே படிக்கணும், எதை இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிடுறேன். அதேமாதிரி இந்த ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், சரியா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தமிழ். தமிழ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஸ்கூல் புக் வைஸ் வந்து நீங்கள் வந்து தமிழ் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் வந்து ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறது வந்து தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் ஸ்கூல் புக் வைஸ் படிக்கலாம். ஃபஸ்ட் எடுத்த உடனே ஸ்கூல் புக் வைஸ் தான் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு, சரியா? சிலபஸ் வைஸ் ஏன் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா கேள்விகள் நீங்கள் பழைய வினாத்தாள் எடுத்து பாருங்கப்பா. பழைய வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னடா இது சிலபஸ் வைஸாக படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வினாக்கள் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கே அப்படின்னு தோணும். ஆனால் எடுத்த உடனே சிலபஸ் வைஸ் படிச்சிட முடியாது. ஏன்னா எது எது எங்கே இருக்குன்னு தெரியறதுக்கே உனக்கு வந்து லேட்டாக வந்து ஆகும். அப்படிங்கிறப்ப எடுத்த உடனே ஸ்கூல் புக் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணணும். ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு, சரியா? ஓகே, இப்போ புறநானூறா புறநானூறு செவன்த்தில் வந்து இருக்குது, கண்டுபிடிச்சிடலாம். அகநானூறா இங்கே வந்து இருக்குது, கண்டுபிடிச்சிடலாம், சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸாக எடுத்து ஒரு சில விஷயங்கள் இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நினைக்கலாம், சார் ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறது பெஸ்ட்டு தானே, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ இந்த சமய முன்னோடிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் புக்கில் நம்மளுக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இவங்களை பற்றின விஷயங்கள்லாம். அப்போ ஆனால் சமய முன்னோடியிலேருந்து கேள்வி வந்து கேட்குறான், சித்தர்கள்லேருந்து கேள்வி வந்து கேட்குறான். சித்தர்கள் நம்மளுக்கு வந்து லெவன்த்து டுவெல்த்து தான் வந்து இருக்குது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, சார் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை படித்தா போதும், குரூப் ஃபோர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைப்பா, சிலபஸில் இருக்குது அப்படின்னா அது லெவன்த்தில் இருந்தாலும் சரி டுவெல்த்தில் இருந்தாலும் சரி நீங்கள் படிக்கத்தான் செய்யணும், சரியா? ஸோ ஒரு சில டாப்பிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து கவர் ஆகும். அப்போ லெவன்த்தில் வந்து படிக்கக்கூடாதா? கண்டிப்பாக வந்து படிக்கணும்ப்பா, சிலபஸ் வைஸாக வந்து பார்க்கணும், ஓகேவா? அதனால தான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து குரூப் ஃபோர் போகிறதுக்கு முன்னால் ஓரளவுக்கு சிலபஸ் வைஸாக ஓரளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா வந்து கோத்ரு வந்து பண்ணிக்கோங்க, சரியா? தமிழை என்ன கேட்டால் என்ன அப்படின்னா தமிழை சிலபஸ் வைஸாக கொஞ்சம் நல்லா படிக்கிறது பெட்டர். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக் வைஸ் வந்து படிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸாக ஓரளவுக்கு வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், மேக்ஸு நம்மளுக்கு இருபத்தஞ்சு கேள்வி வந்து கேட்குறான்ப்பா. இருபத்தஞ்சு கேள்வி மேக்ஸு பாருங்கள், லட்டு அப்படியேமோ. இந்த மேக்ஸை வந்து சும்மா இருபத்தஞ்சு கேள்விக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு போட்டுற முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா பழைய கொஸ்டின் ஃபுல்லாக வந்து போட்டு பார்க்கணும், டெய்லி மேக்ஸ் வந்து போட்டு பார்க்கணும், சரியா? ஒரு ஒரு டாப்பிக்காக எடுத்து எத்தனையோ வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப்ல வந்து வளம் வரும், சரியா? அது உனக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ அந்த மெத்தடை வந்து போட்டு பாருங்கள். நிறையா வந்து சால்வ் பண்ணி பாருங்கள். இன்னும் எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாள் வந்து இருக்குது. டெய்லி சால்வ் பண்ணீங்க அப்படின்னா, டெய்லி ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து சால்வ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸ் வந்து நல்ல மார்க் எடுத்துருவீங்கப்பா. அதில் எந்த ஒரு மார்க் கிடையாது. ஆனால் உங்கள் மனசை தொட்டு நீங்களே கேட்டுக்கோங்க, டெய்லி நம்ம வந்து மேக்ஸ் பார்க்குறோமா?
ஒரு ஒன் ஹவரோ இல்லை அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரமோ மேக்ஸ் வந்து நம்ம வந்து போட்டு பார்க்குறோமா? ஓ மனசை தொட்டு நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. சரியா? ப்ராப்பர் பிளான் வந்து இருக்கணும்ப்பா. தமிழா தமிழ் இவ்வளோ நேரம் நம்ம படிக்கணும், ஜிஎஸ்ஆ இவ்வளோ நேரம் படிக்கணும், மேக்ஸ் ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் நம்ம வந்து பார்த்துணும்டா அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டில் வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்கள், நடப்பு நிகழ்வு. சார் என்ன சார் நடப்பு நிகழ்வு எப்படி சார் வந்து படிக்கிறது? நடப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா லாஸ்ட் ஒன் இயர் வந்து பெஸ்ட்டாக வந்து படிச்சுக்கோங்க. சார் லாஸ்ட் ஒன் இயர் நான் அவ்வளோ கண்டென்ட்டை வந்து மைண்டில் வந்து ஏற்றணுமா? எப்பா நீ மைண்டெலாம் ஏற்ற வேண்டாம், ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணு. சரியா? ரீட் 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 தான். நடப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப மனப்பாடம் பண்ணாத, மனப்பாடம் பண்ணுறது வேஸ்ட்டு, ரீட் பண்ணு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இஸ்ரோ சம்மந்தமான ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அந்த இஸ்ரோ சம்மந்தமான கேள்வியை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து பாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் நம்ம வந்து வச்சுக்க முடியுமா அப்படின்னு மைண்டில் வந்து ஏற்றிக்கோ. சரியா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் நடப்பு நிகழ்வில் கண்டிப்பாக ஆப்ஷன் பார்க்குறப்ப உனக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டால் ஓகே இந்த நடப்பு நிகழ்வு நம்ம வந்து படித்தோமே அப்படின்னு மைண்டில் வந்து வரும். சரியா? அதே மாதிரி நடப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் நடப்பு நிகழ்வு நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா அங்கே ஒரு நாலு கேள்வியோ இல்லைன்னா ஆறு கேள்வியோ கேட்பாங்க. திடீர்னு நடப்பு நிகழ்வு கேட்காம கூட விடுவாங்க. அது TNPSCயோட இதை பொறுத்து இருக்குது. ஆனால் நடப்பு நிகழ்வு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. நடப்பு நிகழ்வு கண்டிப்பாக வந்து பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா லாஸ்ட் நம்ம போய் உட்காந்து படிச்சுக்கலாம், லாஸ்ட் மாதம் எல்லாத்தையும் உட்காந்து மொத்தமாக வந்து படிச்சிருவோம். அப்படி மட்டும் தப்பை வந்து தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. படிக்கிறதா இருந்தால் இந்த எழுபது நாளாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மந்த்து வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அக்டோபர் மாதம் கரண்ட் அஃபேர் எடுக்கிற எடுக்கிறீங்க அப்படின்னா டோட்டலாக மூ முந்நூறு நானூறு கரண்ட் அஃபேர்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஸ்பேஸ் சம்மந்தமான விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அதிகமாக கேட்குறாங்க. இஸ்ரோவோ நாசாவோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அப்போ அது நல்லா வந்து பாருங்கள். விருதுகள் அதிகமாக கேட்குறாங்க. ஒரு நோபல் பரிசு வந்து அதிகமாக வந்து கேட்குறாங்க. அப்போ நோபல் பரிசு நல்லா வந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க ஞானபீட பூமி விருது வந்து கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி கேள்விகளாக வந்து பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடப்பு நிகழ்வுலையும் மார்க் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. சரியா? அடுத்து யூனிட் எட்டு ஒம்பது இங்கே பாருங்கள். இதுதான் பெரிய குதிரை கொம்பாக வந்து இருக்கும். இந்த யூனிட் எட்டு ஒம்போதும் எங்கே சார் படிக்கிறது நான் அந்த இந்த யூனிட் எட்டு ஒம்போதை? ஆக்சுவலாக இந்த யூனிட் எட்டு ஒம்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தமிழ்நாடோட வரலாறும் தமிழ்நாடோட நிர்வாகமும் இருக்கும். நம்மளுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் எங்கெல்லாம் தமிழ்நாடு நிர்வாகம், தமிழ்நாடு வரலாறு, தமிழ்நாடுங்கிற பேர் வருதோ அதை பூரா நல்லா படிச்சிருங்க. சரியா? அது போக லெவன்த் டுவெல்த்தில் தமிழ்நாடு சம்மந்தமாக ஏதாவது இருக்கா படிச்சிருங்க. ஓகேவா? அது போக என்ன சார் பண்ணணும்? பழைய வினாத்தாள் வந்து எடுங்க. பழைய வினாத்தாள் எடுத்து யூனிட் எட்டு சம்மந்தமாக திருக்குறளில் அதிகமாக கேள்வி வந்து கேட்குறான். ஒரு நாலு கேள்வி வந்து கேட்குறான். அப்போ திருக்குறளை வந்து பார்த்தா அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பழைய வினாக்கள் எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக நாலு கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டு கேள்வி ஈஸியாக தான் கேட்பான், ரெண்டு கேள்வி தான் கஷ்டமாக வந்து கேட்பான். அப்போ அதை வந்து நல்லா கோத்ரு வந்து பண்ணுங்கள். பழைய வினாத்தாள் மஸ்ட்டு மஸ்ட்டு மஸ்ட்டு. எதுக்கு? யூனிட் எட்டுக்கும் ஒம்பதுக்கும். சரியா?
இப்போ வந்து பாருங்கள், பழைய வினாத்தாள் சார்ந்து தான் படிக்கணும். இப்போ யூனிட் எட்டுலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பது கூட எப்படியா வந்து கவர் பண்ணிடலாம். ஆனால் அந்த யூனிட் எட்டுலலாம் தமிழ் இலக்கியம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கேருந்து எடுப்பானே நம்மளுக்கு வந்து தெரியாது. சரியா? ஆனால் பழைய வினாத்தாள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிறுகதையிலேருந்து, சரி, இலக்கியத்துலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வந்து கேட்டுகிட்டே வந்துருப்பாங்க. அப்போ அது சார்ந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா யூனிட் எட்டு ஒம்பது நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். நம்மளுக்கு குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட் தான், டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் லெவலில் தான் வந்து கேட்பாங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்னா நீங்கள் டென்த் வரைக்கும் படிக்கக்கூடாது. அதாவது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படிங்கிறது. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், சயின்ஸு எல்லாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மக்கள் சயின்ஸை ஒப்பிட்டே பண்ணிடுவாங்க. சயின்ஸ் நிறையா இருக்குது, கண்டென்ட் இருக்குது, வாஸ்ட்டாக இருக்குது, நான் ஏன் அதை வந்து படிக்கணும், வேண்டாம், ஒரு பத்து கேள்வி தானே கேட்க போகிறாங்க, அது எதுக்கு நம்ம வந்து படிச்சுக்கிட்டு? எப்பா அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பூஸ்டப் பண்ணி விடுறது சயின்ஸு. ஏன்னா எல்லாரும் படிக்க மாட்டான். சரியா? எல்லாரும் வந்து இந்த சயின்ஸ் வந்து படிக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் வந்து படிப்பாங்க. அப்படிங்கிறப்ப சயின்ஸை கண்டிப்பாக படிச்சுக்கணும். எப்படி சார் படிக்கணும்? அவ்வளோ கண்டென்ட் இருக்கே, நான் வந்து எப்படி படிக்கிறது? எப்படி படிக்கணும் அப்படின்னா சயின்ஸில் அதிகமான வினாக்கள் பத்தாம் வகுப்பு அறிவியல் தான் அதிகமாக வந்து கேள்வி வந்து கேட்குறாங்க. அப்போ பத்தாம் வகுப்பு அறிவியலை கொஞ்சம் நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. அதுவும் பத்தாம் வகுப்பு அறிவியல் படிக்கிறப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸாக. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, மரபியலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருப்பான்ப்பா. சரியா? அப்போ மரபியல் பாடத்தை நல்லா வந்து படிச்சுக்கோ. அடுத்து நோய்களில் புற்றுநோய் பற்றி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான், புற்றுநோய் பற்றி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த புற்றுநோயை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கணும். ஹார்மோன் பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஹார்மோனை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கணும். சரியா? இந்த மாதிரி தான்பா கேள்விகள் வந்து வருது. ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கிறாங்க, அந்த டாப்பிக்லேருந்து தான் உள்ளே சுற்றி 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 அந்த டாபிக் தான் வந்து கண்டனம் வரும். நீங்கள் வேணால் நீங்கள் பழைய வினாத்தாள் எடுத்து பாருங்கள், ஒரே பாடத்துலேருந்து தான் கேள்வியிலேருந்து அதிகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். சரியா? ஸோ சயின்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க அப்படின்னா, எடுத்த உடனே சயின்ஸ்லாம் படிச்சிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸாக வந்து படிங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டாபிக் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்கிறேன் பாருங்கள், அமிலங்கள், காரங்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த செயற்கை உரங்கள், சரியா, இந்த பூச்சிக்கொல்லிகள், இதுலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியோண்டு டாபிக் தான். அமிலங்கள், காரங்கள், பூச்சிக்கொல்லிகள், இதெல்லாம் வந்து ரொம்ப குட்டியோண்டு டாபிக் தான். அப்போ அதை நல்லா மைண்டில் வந்து ஏற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி உங்களுக்கு உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியும் சயின்ஸில். ஓகேவா? அதுமாதிரி ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில லாஸ் வந்து கேட்டுகிட்டே வந்திருக்காங்க. அப்போ லாஸை இப்போ நியூட்டனோட இயக்க விதிகள், பாஸ்கல் விதி, சரியா, இந்த மாதிரி விதிகளை வந்து நல்லா வந்து பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து கேள்வி கேட்குறான். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சயின்ஸை கண்டிப்பாக இப்போ ஒரு பத்து கேள்வி கேட்குறாங்களா, அதில் பாதிக்கு பாதியாக அட்டன் பண்ண முடியும். சரியா? நீங்கள் தொடவே இல்லை, நான் வந்து தொடவே மாட்டேன் அப்படின்னா உங்களால் அட்டன் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் அங்கே போய் யோசிக்கவாது நீங்கள் வந்து செய்வீங்க, ஓகே இந்த கேள்வி படித்த மாதிரி இருக்குது அப்படின்னு யோசிக்கவாது செய்வீங்க. சரியா? ஸோ டென்த்தை வந்து நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். இந்த டாபிக் தான் வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னா ஐஎன்எம்ல நம்மளுக்கு மேக்ஸிமம் ஸ்கூல் புக் என்னன்னு தான் கேட்பாங்கப்பா. ஆனால் வரலாறை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஸ்கூல் புக் என்னன்னு கேட்பான், அது போக தாண்டி இதை தாண்டியும் வந்து கேள்வி வந்து கேட்பான். ஐஎன்எம்ல ஒரு கேள்வி வந்து ஒரு சில கேள்விகள் புக் ஸ்கூல் புக்ஸை தாண்டி வந்து கேள்வி வந்து கேட்பான்.
நம்ம என்ன சார் படிக்கணும்? சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும், முக்கியமாக டென்த்து வந்து நல்லா வந்து படிக்கணும். ஐஎன்எம்முக்கு டென்த்து வந்து நல்லா படிக்கணும், டுவெல்த்து வந்து நல்லா படிக்கணும். சார் குரூப் ஃபோர் தானே படிக்கிறேன், நான் ஏன் டுவெல்த்து வந்து படிக்கணும்? சிலபஸில் கவர் ஆகுதுப்பா. ஸோ டுவெல்த்தில் ஷார்ட்டாக வந்து படிச்சுக்கோங்க, முக்கியமான விஷயங்கள் மட்டும் நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா கேள்வி கேட்குறாங்க. அடுத்து வந்து பாருங்கள், வரலாறை பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது, முகலாயர்கள் இருக்குது, விஜயநகர பாமினி பேரரசு இருக்குது. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் உள்ள வரலாறை நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அதாவது அந்த இடைக்கால இந்திய வரலாறு நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்து வந்து லெவன்த்து வந்து பாருங்கள், டைம் இருந்தால். அப்படி இல்லை சார், இல்லை சார் லெவன்த்து படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பழைய வினாத்தாள் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வரலாறுல மொகலாயர் இருக்கலாம், மொகலாயர் கேள்வி நம்ம யூடியூப்பில் போடுறாங்கப்பா, எக்கச்சக்கமான கண்டென்ட் வந்து இருக்குப்பா. வரலாறு சார்ந்த ப பழைய வினாத்தாள் போட்டிங்க அப்படின்னா வரப்போகுது, அதை வந்து பாருங்க பாருங்கள். சரியா? ரைட்டு. வரலாறும் ஐயனமும் இப்படி தான் வந்து படிக்கணும். சரியா? ஓகேவா? அடுத்து அரசியலமைப்பு. அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில், நான் திரும்பவும் சொல்கிறேன், சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா வந்து படிக்கணும். நான் ஸ்கூல் புக் வைஸாக படிக்கிறேன், படிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் சிலபஸில் க கண்டென்ட் வந்து தெளிவாயிடணும். ஏன்னா அந்த கேள்வியை திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பான். நீங்கள் வேணால் பால்ட்டி எடுத்து கேள்வி வந்து பாருங்களேன், மொதல் ஒரு நாலு டாப்பிக்லேருந்து அதிகமாக கேள்வி வைப்பான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்கிறேன் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சார்ந்த கேள்வி வந்து கேள்வி வந்து அதிகமாக வந்து வரும். அரசியலமைப்பு சார்ந்தனா அந்த உருவாக்கம் பற்றின கேள்விகள், எப்போ உருவாக்கப்பட்டது, எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சரியா, இந்த குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க, சின்னங்கள் என்ன, இதை தான் வந்து அடிக்கடி வந்து அதிகமாக வந்து கேட்குறாங்க. அது போக குடியுரிமையிலேருந்து கேள்வி வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கான். சரியா? பகுதி ரெண்டு என்ன சொல்லுது, பகுதி மூணு என்ன சொல்லுது, அடிப்படை உரிமையிலேருந்து கேள்வி வைப்பான். ஏன்னா இதெல்லாம் சிலபஸில் முக்கியமாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டாப்பிக்கை நம்ம நல்லா கோத்ரு வந்து பண்ணிடணும். சரியா? பாலிட்டியில் ஃபுல்லுக்கு ஃபுல் அடிக்கலாம். சரியா? அதாவது இப்போ ஒரு பத்து கேள்வி வைக்கிறான்னா பத்துக்கு பத்து வந்து அடிக்கலாம். முக்கியமான கண்டென்ட் மட்டும் எடுத்து பா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சாலிடாக வந்து அடிச்சிடலாம். சரியா? ரைட்டு. அதில் அதே மாதிரி பாலிட்டிலையும் லெவன்த்து டுவெல்த்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? லெவன்த் டுவெல்த்து முக்கியமாக சிலபஸ் அடிப்படையில். நீ லெவன்த் டுவெல்த்தில் எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, சிலபஸ் ஓரியன்டாக படிங்க. ஓகேவா? அடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் தான்ப்பா இருக்கிறதுலையே படிக்கிறதுக்கு ஈஸி. கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படி சார் நீங்கள் வந்து கண்டென்ட் கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க? நீங்கள் பழைய வினாத்தாள் எடுத்து பாருங்கள். பழைய வினாத்தாளில் ஒரு டாப்பிக்லேருந்தே திரும்ப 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 கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கேள்வி இல்லாத எக்ஸாம் வந்து இருக்காது. மேக்ஸிமம் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு கேள்வி வந்து கேட்டுருவான். அடுத்து வந்து பாருங்கள், நிதி ஆணையம். சரியா? நிதி ஆணையத்திலேருந்து கேள்வி வந்து கேட்குறான். ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து ஒரு கேள்வி ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பான். நிதி ஆயோக்லேருந்து கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருப்பான். இந்த நிதி ஆணையம், நிதி ஆயோக் இதெல்லாம் ஒரு ரெண்டு பக்க கண்டென்ட் தான்ப்பா வரும், அதிகமாகலாம் இருக்காது. இப்போ வரலாறாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மொகலாறு எடுத்துக்கிட்டா அப்படி பக்கம் பக்கமாக போகும். ஆனால் இங்கே பொருளாதாரத்தில் அப்படி வந்து கிடையாது. கரெக்டாக இப்போ ஐந்தாண்டு திட்டம் எடுத்துக்கோங்க, ஐந்தாண்டு திட்டத்தில் அதிகபட்சமாக ஒரு நாலு பக்கம் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமே பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் தான் இருக்குது. அப்போ அதை வந்து படிக்கிறது ரொம்ப ஈஸியான, பொருளாதாரத்தை ஈஸியாக முடிச்சு விட்றலாம்ப்பா. நம்ம பொருளாதாரத்தை என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் பாட்டில் குரூப் ஃபோர் வந்து படிக்கிறோம், சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நம்ம வந்து படிப்போம் அப்படி நினச்சிடாதீங்க. லெவன்த் டுவெல்த்தில் நம்மளுக்கு சிலபஸ் அடிப்படையில் கவர் ஆகும். லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. லெவன்த்தில் செவன்த் யூனிட்லேருந்து ஆரம்பமாகும். செவன்த் யூனிட் என்ன அப்படின்னா இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு பாடம். இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், அடுத்து இந்திய பொருளாதார மேம்பாடு, இந்த மாதிரி நிறைய பாடங்கள் வந்து இருக்கும்.
அதை நீ நல்லா படித்தாலே போதுமானது. உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஃபுல்லு மார்க் வந்து போடலாம். அடுத்து டுவெல்த்தில் வந்து பார்த்தோம்னா வங்கியியல் இருக்கும். டுவெல்த்து தான் நிதி ஆயோக் பற்றின விஷயங்கள் வந்து இருக்கும், திட்டக்குழு பற்றின விஷயங்கள் வந்து இருக்கும், நிறைய விஷயங்கள் டுவெல் லெவன்த்து டுவெல்த்து தான் இருக்கும். ஸோ அந்த சிலபஸ் அடிப்படையில் மட்டும் நோட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க பொருளாதாரத்துக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக ஃபுல் அடிப்பீங்க. சரியா? அடுத்து ஜாக்ரஃபி, வாஸ்ட் கண்டென்ட். என்னடா அது ரொம்ப மண்டை குழப்புற ஒரு டாபிக் அப்படின்னா ஜாக்ரஃபி. ஆனால் ஜாக்ரஃபி நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா ஜாக்ரஃபி ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்றுப்பா. சரியா? இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆர்வம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான டாபிக். சரியா? அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஜாக்ரஃபி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன கேள்வி கேட்டாலும் அடிக்கலாம். சரியா? என்ன அப்படின்னா நம்மளுக்கு டென்த்து ஜாக்ரஃபியில் ஒரு டோட்டலாக ஏழு பாடம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் அஞ்சு பாடம் நம்மளுக்கு வந்து சிலபஸ் கவர் ஆகும். அப்போ மிச்சம் ரெண்டு பாடம் என்ன சார்? அது யூனிட் நைனில் வந்து கவர் ஆகும். சரியா? அதுவும் சிலபஸ் தான். யூனிட் நைன் அதாவது தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட ஜாக்ரஃபி, தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட மானுட புவியியல், அது எதில் கவர் ஆகும் அப்படின்னா யூனிட் நைனில் வந்து கவர் ஆகும். இந்தியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜாக்ரஃபி அதாவது புவியியலில் கவர் ஆகும். சரியா? அப்போ அந்த ஏழு பாடத்தை நீங்கள் கவர் பண்ணாலே உங்களுக்கு மெஜாரிட்டியான மார்க் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அது போக சிக்ஸ்த்தில் ஜாக்ரஃபி வந்து இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து ஜாக்ரஃபி. சரியா? செவன்த்துலேயும் ஜாக்ரஃபி இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து எயித்தும் இருக்கும். சரியா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நல்லா பார்த்து மீன்ஸ் என்ன அப்படின்னா ஓரளவுக்கு கண்டென்ட்டை தெளிவாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், இப்போ நம்ம மேக்ஸிமம் எல்லா யூனிட்டுக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்து டெஸ்ட் அப்படிங்கிறது மஸ்ட்டுப்பா. டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஏன் அப்படின்னா படிக்கிறப்ப எல்லாமே தெரிகிற மாதிரியே இருக்கும். ஆனால் டெஸ்ட்டு போட்டால் தான் நம்ம எத் என்னென்ன தப்பு பண்ணுறோன்னு தெரியும். டெஸ்ட்டு போடுறப்ப ஐயோ என்னடா அது சின்ன சின்ன மிஸ்டேக் விட்டு கடைசியில் வந்து பத்து கேள்வி தப்பாயிருச்சே, இருபது கேள்வி தப்பாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அப்போ எக்ஸாமில் போய்ட்டு ஜூன் ஒன்பதில் எக்ஸாமில் உங்களுக்கு வந்து மிஸ்டேக்ஸ் வந்து அதிகமாக வரக்கூடாதுன்னா அதிகமாக டெஸ்ட் வந்து போடணும்ப்பா. சரியா? இந்த எழுபது நாட்களில் டெஸ்ட்டு வந்து அதுக்காக டெய்லி நான் அஞ்சு டெஸ்ட்டு போடுறேன், ஆறு டெஸ்ட்டு போடுறேன் அப்படிலாம் போடக்கூடாது. சரியா? ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டெஸ்ட் வந்து போடுங்க, பெஸ்ட்டாக வந்து இருக்கும். சரியா? நல்லா படிக்கணும், டெஸ்ட்டு போடணும், படிக்கணும், டெஸ்ட்டு போடணும். சும்மா படிக்காமலாம் டெஸ்ட்டு போடக்கூடாது, அது வேஸ்ட்டு. சரியா? இப்போ ஓரளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எப்படி ரிவிஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை இதன் அடிப்படையில் நீங்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம்ப்பா. சரியா? நன்றி.